Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி இல்லை, பரோட்டா தான். அதாவது கம்மியான எண்ணெயில் இந்த மாதிரி பரோட்டா செய்ய போகிறோம். ரெண்டு நாளாகவே இந்த யோசனை எனக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து பரோட்டான்னு செய்யும்போது மைதாவை ஊற வச்சு எண்ணெயில் அப்படியே மூழ்கடிச்சு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு செய்வோம். பரோட்டா ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ஈஸியாக செய்கிறது எப்படின்ட்டு கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி அந்த ஐடியாவை உண்மையாக்கிடலான்ட்டு காலையில் எழுந்துச்சி உப்பு தண்ணி எண்ணெய்ன்னு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பிசைஞ்சதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மறுபடியும் ஊற வச்சுட்டேன். அதை சின்ன சின்ன குட்டி பாலாக உருட்டிக்கிட்டு அதை மாவு தூச்சி நல்லா அகலமான சப்பாத்தியாக போட்டுக்கிட்டேன். அதை என்ன பண்ணேன்னா சமோசா கட்டர் வச்சு நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். அந்த ரவுண்டு கட் பண் கட் ஆகாமல் அப்படியே உள் சைடுலேயே கட் பண்ணிக்கிட்டேன் நீள நீளமாக. நூல் பரோட்டான்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசை, ஆனால் நூல் பரோட்டா வரல. எண்ணெய் இல்லாததாலேயே என்னன்னு தெரில, நான் சுடும்போது அப்படியே புட்டுக்கிட்டு தான் வந்துருந்துச்சு. நல்லா ஒரு உருண்டையை நல்லா அகலப்படுத்திட்டு அப்படியே கீறி அப்படியே சுருட்டி பாய் மாதிரி அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி கட்டையால் அப்படியே வளட்டி தோசைக்கல்லில் போட்டு ஒரு பக்கம் சிவந்ததும் அந்த சிவந்த பகுதியில் எண்ணெயை தடவிட்டேன். திருப்பி போட்டுட்டு மறுபக்கமும் எண்ணெயை தடவி இந்த மாதிரி மூணு நாலு தடவை லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா சூடாக இருக்கும்போதே அடிச்சிருக்கணும். ஆற வச்சுட்டு நாலு சப்பாத்தியை எடுத்து சாரி நாலு பரோட்டாவை எடுத்து நல்லா அடித்தேன். அது வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் நூல் நூலாக வரலை. சப்பாத்தி மைதாவில் போட்டிருந்தால் ஒரு வேளை அந்த மாதிரி வருமா என்னன்னு தெரியல. இந்த முறைப்படி எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. எப்படியும் நம்ம பரோட்டான்னு செய்யும்போது மாவெல்லாம் ரெண்டு மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம இந்த முறையே பெஸ்ட்டுன்ட்டு, அதாவது சீக்கிரம் குயிக்காக நம்ம பரோட்டா சாப்பிட்ணுன்னா இந்த முறைப்படி நம்ம செஞ்சுக்கலாம். அப்படியே வீடியோவில் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கோங்க. ஒரு பக்கம் சிவந்ததும் ப்ரெஷ்ஷால் எண்ணெயை தடவிட்டு மறுபக்கம் சிவந்ததும் அது மேலே ப்ரெஷ்ஷால் எண்ணெயை தடவிட்டு, அதாவது நம்மளுக்கு எண்ணெய் கம்மி, அதிக ஆயில் இல்லாமல் இந்த மாதிரி பரோட்டா நீங்களும் செய்யலாம். எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. சாப்பிடவும் நல்லா மெத்து மெத்துன்னு தான் இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு பிசைகிறதெல்லாம் ஈஸி தான். நம்ம எப்பயுமே சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி தான், வேறு எதுவும் மெத்தட் இல்லை. அதே மாதிரி இதுக்கு அளவும் இல்லை. நம்ம சாதாரணமாக வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு மாவு எண்ணெய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ கோதுமை மாவோ மைதாவோ முப்பத்தஞ்சு முப்பது தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபேமிலிக்கே செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நம்ம கடையில் போயிட்டு நூற்று கணக்கில் செலவு பண்ண முடியாது. என்ன ஒன்று, ஒரு அரை மணி நேரம் நம்ம மெனக்கெட்டு செஞ்சால் எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். இந்த பரோட்டாவுக்கு சிக்கன் குருமா, சிக்கன் கிரேவி இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமும் நல்லா தான் இருக்கும். அதாவது பிளெயின் சால்னாவும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். உங்கள் பசங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லஞ்சு பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.